வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நவக்கிரகங்களிலேயே மிகவும் முக்கியமான கருதப்படக்கூடிய நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் இந்த விஸ்வாவசு வருஷம் முழுவதும் அவர்களுடைய சாரமானது எப்படி இருக்கும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய சாயா கிரகங்கள் ராகு கேது ஆகியவர்களுடைய அனைத்தையும் பார்த்து இந்த விசுவாவசு வருஷம் முழுவதும் கடைபிடிக்க வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விசுவாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த வருஷத்தில் இந்த பூலோகம் முழுவதும், அதாவது உலகம் முழுவதும் பூலோகத்தை மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் இந்த விசுவாவசு தமிழ் வருஷ நிகழவிருக்கும் நவக்கிரகங்களுடைய சாரம் பற்றிய ஒவ்வொரு கிரகங்களாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நவகிரகங்களில் முக்கியமான பயிற்சியாக கருதப்படும் சாயா கிரகம், அதாவது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் அவர்களுடைய சாரம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு.
ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன், இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 25 நாழிகை 48 வினாடி, அதாவது மாலை வேளையிலே இவர் மீனராசியிலிருந்து கும்பராசியை பயிற்சியாகிறார். இவர் சித்திரை மாதம் 13ஆம் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். அதன் பிறகு ஆனி மாதம் 14ஆம் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு ஆவணி மாதம் 14ஆம் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். அதன் பிறகு ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இதே மார்கழி மாதம் தனுர் மாதம் 18ஆம் நாள் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். மாசி மாதம் 22ஆம் நாள் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். இதே கேது பகவான் இப்போ கன்னியில் இருக்கார். சித்திரை மாதம் 13ஆம் நாள் சிம்மராசியை பயிற்சியாளர் உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆனி மாதம் 14ஆம் நாள் பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆவணி மாதம் 14ஆம் நாள் பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். மார்கழி மாதம் 18ஆம் நாள் பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். மாசி மாதம் 22ஆம் நாள் மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். அதாவது இந்த ராகு பகவான் கேது பகவான் இருக்காளே, இவா ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்.
இவாளுக்கு மற்ற நவ கிரகங்களில் உள்ள அனைத்து கிரகங்களுமே சத்ரு கிரகங்கள் தான். இவ அனைவருக்குமே சத்ரு தான். இதில் இவாளுக்கு சொந்த வீடோ ஆட்சி பலம் பெற்றோ இல்லை உச்சமாக இருந்தோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் கேது பகவான் மட்டும் ஞானாகாரகனாக இருப்பதனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுறான்னாக்கா, அவன் ஞானாகாரகன், அதனால் அவனுக்கு வந்து உச்ச வீடு இதெல்லாம் கொடுத்துருக்கா. ஏன் அவன் ஞானகாரகன்னாக்கா அவனுடைய ஏழாம் பார்வையானது அவ்வளவு விசேஷமான பார்வை. இதே ராகுவுக்கு எந்த பார்வையும் கிடையாது, யாரும் சத்ரு கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் மொத்தத்தில் பார்த்தோம்னா சாயா கிரகங்கள் நிழல் கிரகங்கள் அனைவருக்குமே யாருமே சத்ரு கிடையாது, மித்ரு கிடையாது, சமமும் கிடையாது. இவா 100% கெட்ட கிரகங்கள் தான், பாப்பி கிரகங்கள் தான். இதைத்தான் திசைகள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் நிழல் கிரகங்கள். அனைவருக்கும் இவர்கள் வந்து துன்பத்தை தான் கொடுப்பார்கள். ஒரு சில சமயம் ராகு பகவான் வந்து நல்லா பிரமாதமாக கொடுப்பார். நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல உட்காந்துருக்காருங்கிறத பார்க்கணும். இந்த நட்சத்திரங்கள்லாம் சாரம், நட்சத்திரனுடைய சாரம் சொன்னோம் பார்த்தீங்களா உங்களுக்கு. அந்தந்த மாதத்தில் அந்தந்த தேயிலவா வந்து சஞ்சாரம் பண்ணும் பொழுது அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் அவர்கள் எப்படி அமைந்திருக்கின்றார்களோ அதன் பிரகாரம் உங்களுக்கு தொல்லையை கொடுப்பார்கள். ஆனால் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இப்போ ஒன்று வச்சு மற்ற கிரகங்கள்லாம் எப்படின்னாக்கா சூனிய நட்சத்திரம் இப்போ வந்து மேஷ ராசியில் என்ன இருக்குது, அஸ்வினி தான் ஆரம்பம், அப்புறம் பரணி, அதுக்கப்புறம் கிருத்திகை ஒன்றாம் பாதம், அவெல்லாம் இப்படி தான் போவாள். ஆனால் இவர் மட்டும் இந்த ராகு கிரகமோ கேது கிரகமோ நிழல் கிரகங்களாக இருப்பதனால் இவர்கள் வந்து என்னன்னாக்கா அப்பிரதட்சணமாகத்தான், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னாக்கா ரிவர்ஸ். இவா மட்டும்தான், இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் ரிவர்ஸில் வரும். அவள் ரிவர்ஸில் வரதுனால தான் அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கடைசியிலேருந்து அவள் வருவான் மேலே முதலுக்கு. இவாளுடைய பயிற்சி காலம் வந்து இவ ரெண்டு பேருக்கும் சேர்ந்து 1.5 வருஷம். இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு பிறகு நான் போடுகின்றேன், விளக்கமாக போடுவோம். அப்போ இந்த நிழல் கிரகங்கள் வந்து இந்த விஸ்வாவசு வருஷத்தில் இந்த மாதிரி தான் இந்த ராசியில் இந்தந்த தேதியில் அந்தந்த மாதத்தில் இருப்பா. அந்தந்த நட்சத்திரங்கள் அந்தந்த பாதங்களில் சேர்ந்தவா. இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து 4 பாதம். ஒன்றாம் பாதத்தில் வந்து அவர் வந்து சஞ்சரிக்கும் போது ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவள அது பாதிக்காது.
அவ்வளவா பாதிக்காது, பாதிக்கும், அவ்வளவா பாதிக்காது. அதே ரெண்டாம் பாதத்தில் இருக்கும்போது ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ரிலீஸ் கிடைக்கும், ஒரு 25% ரிலீஸ் கிடைக்கும். அதே நாலாம் பாதத்துக்கு போகும்போது என்னாகும், ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவாளுக்கு வெறும் 25% மட்டும்தான் தொல்லை இருக்கும். இந்த பாதங்களை பார்க்கணும். மொத்தத்தில் நம்ம ராசின்னு எடுத்தோம்னாக்க அதில் 2.25 நட்சத்திரங்கள் இருக்குது. அதாவது மொத்தம் வந்து 10 பாதம். 4 4 8 1 9 பாதம் வரும் மொத்தம். நவகிரகங்கள் 9, அதனால் 9 பாதம் வரும். அந்த 9 பாதத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வித்தியாசம் இருக்குமோனோ. இப்போது நம்ம குழந்தைகள் பிறக்கிற அந்த குழந்தைக்கும் தாயார் தோப்பனாருக்கும் வித்தியாசம் இருக்கும், அண்ணன் தம்பிகளுக்கும் வித்தியாசம் இருக்கும், கணவன் மனைவிக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போ எப்படி ஒரு ராசியில் வந்து உட்காந்தாருன்னா அந்த மொத்த நட்சத்திரத்தையும் அவர் வந்து இது பண்ண முடியும்? ஏன்னா எந்த கிரகங்களுமே வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. ஆகவே அனைவரும் இந்த Rahu Kethu Saram இன்றைய பதிவினை பிரமாதமாக பாருங்கள். இந்த ராகு கேது பயிற்சியை பற்றி அதிவிரைவில் 12 ராசிக்காரர்களுக்கும் நமது சேனலிலே பிரம்மாண்டமாக பதிவிட இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுபம் அஸ்து.